கார்ப்பரேட் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் தொடர்ந்து பல மணி நேரம் வேலை பார்த்து வருகின்றனர். அவர்களுடைய மன அழுத்தத்தை போக்கவும் அமைதியான சூழலை உருவாக்கவும் அவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை கார்ப்பரேட் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தவுள்ளது. இதில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகளை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நிர்வாக இயக்குனர் ஜெயபாரதி.
நான் ஜெயபாரதி, Managing Director of Corporate Sports Club. Corporate Sports Club வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு we started and ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நிறைய கம்பெனிஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பேசிக்காக கார்ப்பரேட் ஸ்போர்ட்ஸ் கிளப் அப்படிங்கிறது வந்து ஸ்போர்ட்ஸ் என்கேஜ்மெண்ட் கம்பெனி. எம்ப்ளாயியோட வெல்னஸ் அண்ட் ஃபிட்னஸ்க்காக தான் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஆஹ் அதை வந்து நிறைய கம்பெனி வந்து எங்களுக்கு நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணி இந்த லெவலுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ கார்ப்பரேட் ஒலிம்பிக்ஸ் வந்து ஒலிம்பிக் ஸ்டைல் ஆஃப் ஈவெண்ட் எல்லாமே இதில் கண்டக்ட் பண்ணுவோம். நிறைய கேட்டகரிஸ், நிறைய கேம்ஸ் வந்து இதில் சப்போர்ட் பண்ணுறோம். Around one fifty to two come two hundred companies வந்து இந்த கார்ப்பரேட் ஒலிம்பிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து மேஜர் கார்ப்பரேட் கம்பெனிஸ் தான். Not only I T, I T இல்லாமல் இன்ஜினியரிங், மேனுஃபேக்சரிங், டெக்னாலஜி ஓரியன்ட் எல்லா விதமான கம்பெனிஸும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
இந்த விளையாட்டு போட்டிகள் நடத்துவதற்கான முக்கிய நோக்கம் என்ன? எது போன்ற விளையாட்டுகள் எல்லாம் வந்து
ஆக்சுவலாக வந்து இந்த கார்ப்பரேட் ஒலிம்பிக்ஸோட மேஜர் மோட்டோ என்ன அப்படின்னா ஸ்ட்ரெஸ் பஸ்டிங். ஆக்சுவலாக வந்து ஒர்க்கே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து நல்ல ரிலீஃப் கொடுக்கும். ஸோ அவங்களோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ப்ளஸ் வந்து ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது இல்லாமல் அடுத்த லெவல் ஆஃப் அவங்களோட இதை வந்து மூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
இது இன்டோர் கேம்ஸ், அவுட்டோர் கேம்ஸா என்னங்க நடக்குது?
இதில் வந்து கார்ப்பரேட் ஒலிம்பிக்ஸில் வந்து இன்டோர் இருக்குது, அவுட்டோர் இருக்குது, சைக்கிளிங், ரன்னிங், வாக்கிங் இருக்குது, ஸ்விம்மிங் இருக்குது, ட்ராக் அண்ட் ஃபீல்டு ஈவெண்ட், இந்த அஞ்சு கேட்டகரிஸில் வந்து ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறோம். இதில் வந்து கேட்டகரிஸ்னு பார்த்தீங்கன்னா men single, men double, women single, women double, mixed double, senior பர்சனுக்கு, அதாவது முப்பத்தஞ்சு வயசு தாண்டினவங்களுக்கு வெட்டரன் கேட்டகரின்னு ஒன்று இருக்குது. அந்த கேட்டகரியும் இது பண்ணியிருக்கோம் இதில். இது அல்லாமல் ஓவரால் சாம்பியன்ஷிப் மட்டும் இல்லாமல் விமென்ஸை என்கரேஜ் பண்ணுறதுக்காக விமன் சாம்பியன்ஷிப்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இதில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு தனியாக ஒரு சாம்பியன்ஷிப்.
என்னைக்கு இந்த போட்டிகள் தொடங்குது?
ஆக்சுவலாக இது கார்ப்பரேட் ஒலிம்பிக்ஸ் வந்து ஜூலை ஆரம்பித்து செப்டம்பர் பதினாலு வரைக்கும் போகுது.
எங்கெங்கெல்லாம்
மல்டிபிள் லொக்கேஷன்ஸில் நடக்குது. நேரு stadium, Nehru park, D B Jain college, Thoraipakkam, aquatic complex, இந்த மாதிரி நிறைய லொக்கேஷன்ஸில் நடக்குது.
இது கலந்துக்கிறவங்களுக்கு என்ன ப்ரைஸ் வெற்றி பெற்றவங்களுக்கு என்ன?
ஆக்சுவலாக இதில் கலந்துக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கம்பெனியில் அவங்க எம்ப்ளாயியாக இருக்கணும். ரெஜிஸ்டர்ட் கம்பெனியில் எம்ப்ளாயியாக இருக்கணும். அவங்க வந்து அவங்களோட கம்பெனி நேமை ரெப்ரசன்ட் பண்ணி இதில் விளையாடணும். விளையாடுற எல்லாருக்கும் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு ட்ராஃபி இருக்குது, மெடல் இருக்குது, சர்டிஃபிகேட் இருக்குது. ஸோ இது கொடுக்குறோம்.
வின்னருக்கு என்ன?
இல்லை, ஆக்சுவலாக இது வந்து மூணாவது சீசன் நடக்குது. கார்ப்பரேட் ஒலிம்பிக்ஸ் வந்து மூணாவது சீசன் நடக்குது.
வின்னர் ட்ரோஃபி தானே இந்த எப்படி இண்டிவிஜுவலாக இல்லை கம்பெனிஸ்?
இது வந்து ஆக்சுவலாக இது கார்ப்பரேட் ஒலிம்பிக்ஸோட மோட்டவே வந்து கம்பெனி ரெப்ரசன்ட் பண்ணி தான் விளையாடுவாங்க. அவங்க இண்டிவிஜுவலாக விளையாட முடியாது. ஸோ இது வந்து கம்பெனி என்கரேஜ் பண்ணி அவங்கள போய் விளையாடுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ட்ராஃபி வந்து அவங்களோட கம்பெனிக்கு தான் போகும்.
ரொட்டீனா இல்லை?
இல்லை, ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது ட்ராஃபி அவங்களுக்கு கொடுக்குறோம்.
ஸ்பான்சர்ஸ் இதெல்லாம் எப்படி?
ஆக்சுவலாக இந்த இந்த சீசனுக்கு வந்து வ- வசந்த் அண்ட் கோ தான் டைட்டில் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க இல்லாமல் அட்லாண்டிக்ஸ், ஏசிடி இவங்க ரெண்டு பேரும் கோ ஸ்பான்சர்ஸாக இருக்காங்க. அது இல்லாமல் கேட்டகரி ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க.
கம்பெனி எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க? இல்லை வர எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுப்பீங்களா?
கம்பெனி வந்து ரெஜிஸ்டர்ட் கம்பெனில இருந்து வர்றவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்குறோம். Okay, thank you so much. Thank you so much.